பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கால வேளைக்காக நன்றி, இந்த இறை வார்த்தைக்காக நன்றி. இன்றைய வார்த்தையின் மூலமாக ஜனங்களை விடுதலை செய்ய இன்று எடுக்கிற தீர்மானங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சமுதாய வாழ்க்கையிலே எடுக்கிற வாழ்க்கை, சமுதாயத்தில் வாழ்கிறோம். பல சமுதாயங்கள் மத்தியிலே நம்ம கர்த்தருக்காக வாழ்கிறோம். ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னா நம்மளை குறித்த ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் கிறிஸ்தவனா என்று கேட்டு நம்மளை நம்பி பொறுப்புகளை கொடுக்குறாங்க. ஏன்னா நாம் ஒழுக்க உண்மை நீதி நேர்மையாக வாழுவோம், அதன் மேலே நம்பிக்கையாக இருப்போம், கர்த்தர் நம்பிக்கை உள்ளவர் என்ற ஒரு மரியாதை நமக்கு உண்டு. அதனால தான் அந்த சமுதாயமே ஒரு கிறிஸ்தவனா உண்மையாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நற்பெயர் நமக்கு உண்டு. அதனால தான் இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 5:14 சொல்கிறாரு, உலகத்திற்கு நீங்கள் தான் வெளிச்சங்கிறார். வாசிக்கலாம்.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்.
ம்
மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
ம் ஆமென். மலையில் இருக்கிற பட்டணம் எப்படி பலருக்கு காணக்கூடிய அளவில் வெளியரங்கமாக எப்படி ஒரு அழகான ஒரு தோற்றமான ஒரு காட்சியை, ஒரு உயர்வான மேன்மையான நன்மையான தோற்றத்தை பிரதிபலிக்கிறதோ, நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கை மலை மேலே இருக்கிற பட்டணத்தை போல, உலகத்திற்கு வெளிச்சத்தை போல, இருளில் இருக்கிற ஜனங்களால் வெளிச்சத்தை காண முடியும், வெளிச்சமாகி கிறிஸ்துவை பார்க்க முடியும். நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவரை அவர்கள் காணத்தக்கதாக நம்ம இருளில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் நம்மள ஒரு வெளிச்சமாக, வழிகாட்டியாக, வெளிச்சத்துக்கு நேராக ஜனங்களை கொண்டு வர்ற மக்களாக நம்ம லைஃப் இருக்கணும். நானே இந்த உலகின் ஒளிங்கிறார். என்னை பின்பற்றுகிறவங்க இருளில் நடவ ஜீவ ஒளி அடைந்திருப்பாங்கிறார். நாமெல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள். மற்ற ஒரு இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சமாய் கிறிஸ்துவிடத்தில் கொண்டு வரக்கூடியவர்கள். அதனால தான் 1:1 சொல்லும்போது வாசிப்பாங்க சங்கீதம் 1.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்கார இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
துன்மார்க்க ஆலோசனை நடவாமல், பாவிகள் வழி நில்லாமல், பரியாசக்காரர் உட்கார இடத்து உட்காராமல் இருக்கிறார். நடவாமல், கேளாமல், உட்காராமல். ஒரு தேவனுடைய பிள்ளை இந்த 3 இடத்துல அவனுக்கு இடமே இல்லை, வேலையே இல்லை. இந்த 3 கூட்டத்தில் நமக்கு உறவே இருக்கக்கூடாது, ஐக்கியம் இருக்கக்கூடாது. நாம் தேவனோட தேவனுடைய வார்த்தையோடு நாம் அமர்ந்திருக்க வேண்டியவர்கள். ஏன்னா நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளை இருளுக்கு இடம் கொடாதபடி வெளிச்சத்தை காத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இருள் அணைந்து விட, வெளிச்சம் அணைந்து விடாதபடி, தீபம் அணைந்து விடாதபடி அங்கே ஒரு மறைவு கட்டப்பட்ட சிமிலியை போல நம்ம பாதுகாக்கப்பட வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. அவருடைய செட்டைகளின் மறைவில் வாழக்கூடிய கூட்டம், உன்னதமான மறைவில் வாழ வேண்டிய கூட்டம், நம்ம வெளிச்சத்தை பிரதிபலிக்க வேண்டிய கூட்டம். அதனால தான் 5:16 சொல்ல, உங்களை நற்கிரியை கண்டு வாசிக்கலாம்.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
ம் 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 நம்முடைய நல்ல செயல்கள், நம்முடைய நல் வாழ்க்கை, அன்பு, பொறுமை, தாழ்மை, உண்மை, பரிசுத்தம், மன்னிப்பு, விட்டு கொடுத்தல், இப்போ கிறிஸ்துவின் தெய்வீக சுபாவம் அநேக மக்கள் வாழ்க்கையை கிறிஸ்துவண்டை கொண்டு வரக்கூடிய நம்முடைய நற்சாட்சி தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். எந்த விதத்திலும் கிறிஸ்துவின் நாம கலங்கப்படுவதற்கு இடம் கொடுத்துடக்கூடாது. வாக்கிலும் செயலிலும் ஆவியிலும் உண்மையிலும் கற்பிலும் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் தேவனுடைய பிள்ளைங்க. வேலை செய்கிற இடங்களில் கிறிஸ்தவன் அப்படின்னா நீ ஒரு பட்டணம், நீ ஒரு வெளிச்சம், நீ நற்செயலுக்கு முன்மாதிரி. எல்லா விதத்திலையும் ஆவியாத்மா சரீரத்தை காத்து கொண்டு மற்றவர்கள் இடறுவதற்கல்ல, மற்றவர்கள் நம்மை பார்த்து கிறிஸ்துவை வழிபடுவதற்கு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு, கிறிஸ்துவண்டை வருவதற்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கணும். நற்சாட்சியாக ஜீவிக்க வேண்டும். இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரலை உண்டாக்காதபடி கவனமாய் வாழணும் தேவனுடைய பிள்ளைங்க. உலகமே நம்மளை கவனித்து கொண்டிருக்கிறது, வாட்ச் பண்ணுது. அதனால் நீங்களும் நானும் நம்முடைய இளமையை குறித்து, வார்த்தையை குறித்து, நடக்கையை குறித்து, ஆவியை குறித்து ரொம்ப கவனமாக இருந்து கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்தும்படி அவருடைய தெய்வீக சுபாவத்தினாலே அநேக ஜனங்களை நீங்கள் தேவனுடைய மகிமைகளை கொண்டு வர, அவருடைய அன்பை ருசிக்க, அவரை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்குள்ளே இருக்கணும். கிறிஸ்துவை எப்பொழுது வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் இயேசுவை அறிகிற அறிவின் வாசனை நம் மூலமாக வெளிப்படணும். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், இந்த சமுதாய வாழ்க்கையில் நான் ஒரு மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பேன், வெளிச்சமாக இருப்பேன், நற்கிரியாக இருப்பேன், நற்சாட்சியாக இருப்பேன் என்ற தீர்மானம் எடுங்க.
ஒருவருடைய ஜீவிதத்துக்கு இடர்லாக இராதீங்க. ஒரு தேவனுடைய பிள்ளை முன்மாதிரியாக இருங்க, எல்லா விதத்திலையும் முன்மாதிரியாக இருங்க. அதைத்தான் கர்த்தர் நமக்காக அந்த பூமியிலே வெளிச்சம் சொன்னார், உப்புன்னு சொன்னார், நம்மளை மலையில் இருக்கிற பட்டணம் சொன்னார், நம்ம நற்கிரியைகளுக்கு சாட்சி என்று சொன்னார். இந்த செய்தியின் மூலமாக இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. வேலை செய்கிற இடங்களிலே, வசிக்கிற இடங்களிலே நீங்கள் ஒரு தேவனுடைய பிள்ளை, கர்த்தருடைய நாம மகிமைக்காக சாட்சியாய் வாழ்ந்து அநேகரை கிறிஸ்துவண்டை ஆதாயமாக்குற ஒரு நல்ல ஒரு பாத்திரமாக கர்த்தர் உங்களை வைத்து ஆசீர்வதிப்பாராக. நம் மூலமாக அநேகர் ஆண்டவரை அன்பை ரட்சிப்பை அறிய நம்ம ஒரு காரணமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்துவ ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.